அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் தொடர்ந்து பதினொன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இதில் இன்றைய பதிவு புறநானூற்று செய்யுள். இயல் புறநானூற்று செய்யுளில் கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதிக்கு உரிய வினாக்கள் இரண்டு கொடுத்துருக்கு. இதன் முதல் வினா, உலகியல் கருத்துக்களை பேசும் ஏதேனும் ஒரு இலக்கிய பாடலின் நயமும் சொல்லும் பொருளும் குறித்து வகுப்பில் பேசுக. அதாவது அந்த பாடலில் எதுகை நயம், மோனை நயம் போன்ற நயங்களை எழுதுகின்ற அமைப்பில் தான் சொல்ல இலக்கிய நயம் பாராட்டுதல் என்று இதற்கு ஒரு பெயர் உங்கள் பாடப்பகுதியில் இருக்கின்ற வினாவிலே கேட்கப்படுது. அடுத்தது ரெண்டாவது வினா, உங்களுக்கு தெரிந்த அது நீங்கள் கேள்வியுற்ற பிறருக்கென முயலுனர் எவரேனும் ஒருவர் குறித்து தகவல்களை திரட்டி கட்டுரை உருவாக்குக. அதாவது தனக்காக வாழாமல் நாட்டுக்காக சேவை செய்த அல்லது மொழிக்காக சேவை செய்த பிறருக்காக வாழ்ந்த அறிஞர் பெருமக்கள் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். அத் தன்னலம் கருதாத பெரியோர்கள், அவர்களில் ஒருவரை பற்றி ஒரு கட்டுரையாக தொகுக்கணும். அது இரண்டாவது வினா. இந்த பகுதியை இதோடு இணைத்து பார்க்கப்படும். சங்ககால நிகழ்வை பற்றி புறநானூறு செயலில் சொல்லப்படுகின்ற பகுதி. இந்த பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்ருக்கோம். அதில் பதினொன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி. அதில் முதல் வினாவாக உலகியல் கருத்துக்களை பேசும் ஒரு இலக்கியத்திலிருந்து நயம் பாராட்டுதல் என்று சொல்லக்கூடிய பகுதியாக உங்களுக்கு கொடுத்துருக்கு. அதுக்கு ஒரு செயலை பார்ப்போம். இது த இலக்கிய நயம் பாராட்டுதல். பெற்றெடுத்த தமிழ்தாயை பின்னால் தள்ளி பிறமொழிக்கு சிறப்பளித்த பிழையை நீக்க ஊன்றெடுத்த அன்புரையால் உழுங்க வைத்து இவ்வுலகத்தில் தமிழ் மொழிக்கு நிகரும் உண்டோ? உலகத்தில் தமிழ் மொழிக்கு நிகரும் உண்டோ? கற்றுணர்ந்து அதன் இனிமையை காண்பாய் என்று கம்பனோடு வள்ளுவனை சுட்டிக்காட்டி தெற்றற்றும் அகக்கண்ணை திறந்துவிட்ட தெய்வக்கவி பாரதி ஓர் ஆசான் திண்ணம் என்று சொல்லக்கூடிய தமிழினுடைய பெருமை உணர்த்தக்கூடிய பாடல். அதில் இருக்கின்ற நயங்களை பார்ப்போம். அதில் திரண்ட கருத்து. திரண்ட கருத்துக்கு வாழைக்கு அழகு குருத்து, பாடலுக்கு அழகு கருத்து. தமிழ் மொழியாகிய தமிழை பின்னால் தள்ளிவிட்டு பிற மொழிக்கு சிறப்பளிக்கு பிழை நீக்கி அன்புரையால் விழுங்க வைத்த இவ்வுலகத்தில் தமிழுக்கு நிகர் உண்டோ? கற்றுணர்ந்த இனிமை காணலாம் என்று கம்பரையும் வள்ளுவரையும் சுட்டிக்காட்டி அறிவு கண்ணை திறந்தவர் பாரதி ஓர் ஆசான். மைய கருத்து தமிழ் மொழிக்கு நிகர் உண்டோ என்றும் பாரதி ஒரு ஆசான் என்று நாமக்கல் கவிஞர் கூறுகிறார். மோனை நயம். மண் மன்னனுக்கு தேவை சேனை, பாடலுக்கு தேவை மோனை. ஒரு செய்யுளில் சீர்களிலோ அடிகளிலோ முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை நயமாகும். அடுத்து எடுத்துக்காட்டு செய்யுளிலிருந்து நாம் கொடுக்கிறோம். பிறமொழி பிழை பின்னால். எதுகை நயம். மதுரைக்கு அழகு வைகை, பாடலுக்கு அழகு எதுகை. ஒரு செய்யுளில் சீர்களிலோ அடிகளிலோ இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது எதுகை நயம். எடுத்துக்காட்டு பெற்றெடுத்த, ஊற்றெடுத்த, கற்றுணர்ந்த, தெற்றென. அடுத்து இதில் இருக்கின்ற சொல் நயம். கம்பர் வள்ளுவரை சுட்டிக்காட்டி அறிவு கண்ணை திறந்த பாரதி ஓர் ஆசான் திண்ணம் என்பது சொல் நயம் மிக்கதாக திகழ்ந்தது. திண்ணம் என்பது உறுதி. அடுத்தது சுவை நயம். உணவுக்கு தேவை அறுசுவை, செயலுக்கு தேவை ஒன்பான் சுவை என்பதற்கேற்ப இப்பாடலில் பெருமித சுவை பயின்று வந்துள்ளது. அணிநயம். அணியற்ற பாடல் அழகற்று போகும். ஆசிரியர் தன் கருத்தை உள்ளதை உள்ளவாறே கூறியுள்ளதால் இப்பாடல் இயல்பு நவிற்சி அணி பயின்று வந்துள்ளது. ஓசை நயம். பாடலில் அகவலோசை பயின்று வந்துள்ளது. தலைப்பு. தலைப்பில்லா பாட்டு தலையில்லா உடல் போல். ஆகையால் இப்பாடலுக்கு பாரதி ஓர் ஆசான் என்ற தலைப்பு கொடுக்கும். இந்த இலக்கிய செயலுக்குரிய நயங்களை பார்த்தோம். நன்றி, வணக்கம்.